ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த நல்ல நாளிலே உங்கள் யாவரையும் நான் வாழ்த்துகிறேன். இந்த நாளின் தியானத்திற்கு என்று தெரிந்து கொள்ளப்பட்ட வேத பகுதி சங்கீதம் 34ஆம் சங்கீதம் 19ஆம் வசனம், Psalm 34 verse 19. நீதிமானுக்கு வரும் துன்பங்கள் அநேகமாயிருக்கும், கர்த்தர் அவைகள் எல்லாவற்றிலும் நின்று அவனை விடுவிப்பார். ஆமென். பிரியமானவர்களே, நான் வாசிக்க கேட்டதான இந்த வார்த்தைகள் தாவீதினுடைய வார்த்தைகள் என்பதை நாம் அறிந்திருக்கிறோம். தாவீது அவருடைய வாழ்க்கையில பலவிதமான துன்பங்களை அவர் சந்திக்க நேரிட்டது. அநேக துன்பங்கள். தாவீது நீதிமானாய் நடந்தார், உத்தமனாய் வாழ்ந்தார். அப்படி நீதிமானாய் நடந்தது நிமித்தம் துன்பங்களை சகிக்க வேண்டிய, சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை அவருக்கு அடிக்கடி நேரிட்டது என்பதை இந்த இடத்துல அவர் தெரியப்படுத்துகிறார். நீதிமானுக்கு வரும் துன்பங்கள் அநேகமாய் இருக்கும். ஆனால் அதில் இருக்கிற ஒரு பெரிய ஆச்சரியம் என்னன்னு கேட்டீங்கன்னா, கர்த்தர் அவைகள் எல்லாவற்றிலும் நின்று அவனை விடுவிப்பார். கர்த்தர் எல்லாவற்றிலும் நின்று, ஆண்டவரே அந்த சிச்சுவேஷனில் கர்த்தர் கூட இருக்கிறார். கர்த்தர் நம்மோடு நிற்கிறார். கர்த்தர் அந்த துன்பத்தில் நாம் தனியாக இல்லை, ஆண்டவர் நம்மோடு கூட இருந்து நம்மை தப்புவிக்கிறார் என்பதுதான் தாவீது சொல்லியிருக்கிற சாட்சியின் மூலமாக நாம் தெரிந்து கொள்கிறோம். தாவீது இந்த சங்கீதத்தை எந்த சூழ்நிலையில் எழுதுகிறார் என்று நான் பார்க்கும்போது இதனுடைய முன்னுரையை நான் வாசிக்கிறேன். தாவீது அபிமெலேக்குக்கு முன்பாக வேஷம் மாறின போது அவனால் துரத்தி விடப்படுகையில் பாடின சங்கீதம். இந்த சங்கீதத்தை குறித்து இன்னும் தெளிவாக நீங்கள் புரிந்து கொள்ளணும்னா 1 சாமுவேல் 23ஆம் அதிகாரம் முதல் வசனத்தில் பார்த்தீங்கன்னா, ஆகீஸ் என்கிற ராஜா, அதாவது அபிமெலேக்கு இன்னொரு பேர் ஆகீஸ், இந்த பெலிஸ்திய ராஜா அவனால் துரத்தி விடப்படுகையில் தாவீது வேஷம் மாறி பைத்தியம் கொண்டவனைப் போல, பித்தம் பிடித்தவனைப் போல அவன் நடித்து அந்த இடத்திலிருந்து தப்பி அத்துல்லாம் என்னும் கெபிக்கு ஓடி வருகிறார். அந்த கெபிலிருந்து தான் இந்த சங்கீதத்தை எழுதுகிறார். இந்த சங்கீதத்தை எழுதும்போது தாவீது தனியாக எழுதலை, தாவீதோடு கூட ஒடுக்கப்பட்டவர்கள், கடன்பட்டவர்கள், முறுமுறுக்கிறவர்கள் என்று கிட்டத்தட்ட 400 பேருக்கு மேலே வந்து தாவீதோட சேர்ந்து கொண்டார்கள். அந்த கெபியில் வந்து சேர்ந்துக்கிட்டாங்க. அப்படி ஒரு பெருங்கூட்டத்தை தாவீது வைத்து கொண்டு அவர்களுக்கு முன்பாக தான் இந்த சங்கீதத்தை பாடுகிறார். பாடும்போது சொல்கிறாரு, அவருக்கு பல பிரச்சனை. ஒரு பக்கம் சவுலால பிரச்சனை, இன்னொரு பக்கம் பெலிஸ்தியர் அவனை துரத்துறாங்க. இப்படி தாவீது வெளியே தலை காட்ட முடியாமல் ஒரு கெபிக்குள்ள ஒரு மிருகத்தை போல, ஒரு மிருகம் தான் பார்த்தீங்கன்னா ஒரு கேவில் வாழும். ஒரு கேவ் என்று சொல்லும்போது ஒரு கெபி, அதில் ஒரு கரடியோ ஒரு சிங்கமோ ஒரு புலியோ சிறுத்தையோ அவைகளெல்லாம் அது மற்றவருடைய கண்கள் தங்கள் மேல் படாமல் இருப்பதற்காக அவைகளெல்லாம் அவைகளுடைய ஒளிப்பிடத்தில் போய் மறைஞ்சிக்கிட்டு வாழும். அதுபோல தாவீது இந்த இடத்துல வெளியே தலை காட்ட முடியாதபடி பிரச்சனை. ஆனாலும் அந்த பிரச்சனையில அவர் விசுவாசமுடையவராக இருக்கிறார். 34ஆம் சங்கீதத்தில் 6ஆம் வசனம் சொல்றாரு. இதே சங்கீதத்தில் 6ஆம் வசனம், இந்த ஏழை கூப்பிட்டான், கர்த்தர் கேட்டு அவனை அவன் இடுக்கண்களுக்கெல்லாம் நீங்களாக்கி ரட்சித்தார். பாருங்க, பிரச்சனை வரும், ஆனால் கர்த்தரை நோக்கி கூப்பிடும் பொழுது அவனுடைய இடுக்கண்களுக்கெல்லாம் நீங்களாக்கி ஆண்டவர் ரட்சிக்கிறார் என்று பார்க்கிறோம். 7ஆம் வசனத்தில் வாசிக்கிறோம், கர்த்தருடைய தூதன் அவருக்கு பயந்தவர்களை சூழ பாளையம் இறங்கி அவர்களை விடுவிக்கிறார். எல்லா பிரச்சனையிலிருந்தும் ஆண்டவர் தம்முடைய பிள்ளைகளை விடுவிக்கிறார் என்பதுதான் நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய மிக முக்கியமான சத்தியம். இந்த நாளில் எல்லாருமே உபத்திரப்படுறாங்க. இயேசு கிறிஸ்துவே என்ன சொன்னார்? உலகத்தில் உங்களுக்கு உபத்திரம் உண்டு, திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயிச்சேன். உங்களுக்கு உபத்திரம் வரும், பல ரூபத்தில் வரும், பல ரூபத்தில் நீங்கள் துன்பப்படுவீர்கள் என்று சொல்லுகிறார். 2 தீமோத்தேயு 3ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம் இப்படியாய் சொல்லுகிறது, அன்றியும் கிறிஸ்து இயேசுவுக்குள் தேவபக்தியாய் நடக்க மனதாய் இருக்கிற யாவரும் துன்பப்படுவார்கள். எப்படிங்க தேவபக்தியாய் நடக்கணும் அப்படின்னு ஒருத்தன் விரும்பினாலே அவனுக்கு துன்பங்கள் அநேகம், துன்பங்கள் அநேகம். அதை தான் இங்கே சங்கீதக்காரன் சொல்றார், நீதிமானுக்கு வரும் துன்பங்கள் அநேகமாயிருக்கும், கர்த்தர் அவைகள் எல்லாவற்றையும் நின்று அவனை விடுவிப்பார். அப்போ இந்த அருமையான இந்த நல்ல நாளிலே துன்பங்களின் ஊடாக, பிரச்சனைகளின் ஊடாக, பலவிதமான போராட்டங்களின் ஊடாக கடந்து சென்று கொண்டிருக்கிற சகோதரி சகோதரியே, நீங்கள் நீதி நிமித்தம் துன்பப்படலாம், நீங்கள் கிறிஸ்துவின் நிமித்தம் உபத்திரவப்படலாம். கவலைப்படாதீங்க, அந்த உபத்திரவம் நிச்சயமாக உங்களுக்கு வரும். இது நியாயமானது, இது வசனத்தின்படி உங்களுக்கு வந்திருக்குது. அதனால் நீங்கள் சோர்ந்து போகாதீங்க. ஆண்டவர் உங்களுக்கு வந்திருக்கிற இந்த பிரச்சனைகளை எல்லாவற்றையும் நின்று அவர் அவனை விடுவிப்பார் என்பதுதான் நமக்கு கிடைக்கிற ஒரு பெரிய வாக்குத்தத்தம். அந்த வாக்குத்தத்தத்தை நம்ம பிடிச்சுக்கணும். ஆண்டவர் என்ன விடுதலையாக்குவார். ஒரு வழியாய் உனக்கு விரோதமாய் வருவார்கள், 7 வழியாய் ஓடி போவார்கள். நிச்சயமாக வருவாங்க, ஒரு வழியாக வருவாங்க.
ஆனால் 7 வழியாக ஓடி போவாங்க. அதுதான் நம்ம கொடுக்கப்பட்டிருக்கிற வாக்குத்தத்தம். ஆதலால் பிரியமானவர்களே, இந்த அருமையான இந்த நல்ல நாளிலே இந்த வார்த்தையை கேட்டு பலவிதமான துன்பங்களின் ஊடாய் இந்த தாவீதை போல ஒரு கெபிக்குள்ளே இருந்து இந்த சங்கீதத்தை பாடிக்கொண்டு இருந்தாலும் அவர் சொல்கிறாரு, எல்லா துன்பங்களிலும் இருந்து அவர் என்னை விடுதலையாக்க வல்லவராக இருக்கிறார் சொல்லிட்டு 20ஆம் வசனத்தில் சொல்கிறாரு, அவனுடைய எலும்புகளையெல்லாம் காப்பாற்றுகிறார், அவைகளில் ஒன்றும் முறிக்கப்படுவதில்லை. ஆண்டவர் பாருங்க, கண்மணியை போல தாவீது யுத்தம், சண்டை, சச்சரவு, பலவிதமான போராட்டங்கள், அடி தடி, பல அவன் பட்டயம் ஈட்டின்னு சொல்லி அவனுக்கு விரோதமாக அநேகர் பட்டயத்தை உருவுனாங்க, அநேகர் ஈட்டியை ஓங்குனாங்க. ஆனாலும் தாவீது சொல்கிறாரு, என்னுடைய எலும்புகளில் ஒன்று கூட முறிக்கப்படாதபடி கர்த்தர் பாதுகாத்து கொண்டார். பிரியமானவர்களே, இந்த அருமையான இந்த நல்ல நாளிலே உங்கள் தலையில் இருக்கிற ஒரு முடி கூட அவருடைய சித்தம் இல்லாமல் கீழே விழாது. நீங்கள் பயப்படாதீங்க. உங்களுக்கு வந்திருக்கிற இந்த பிரச்சனையிலிருந்து ஆண்டவர் உங்களை விடுதலை ஆக்குவதற்கு உங்களோடு கூட நின்று கர்த்தர் யுத்தம் பண்ணி உங்களுக்கு இருக்கிற இந்த பிரச்சனையிலிருந்து ஆண்டவர் விடுதலையாக்க போதுமானவராக இருக்கிறார். இந்த வார்த்தைகளை கேட்டவங்க ஒவ்வொருவரையும் கர்த்தர் தாமே ஆசீர்வதித்து காப்பாராக. God bless you all. Amen, amen. நாம் ஜெபிப்போம். எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நீதிமானுக்கு வரும் துன்பங்கள் அநேகமாய் இருக்கும். கர்த்தர் அவைகள் எல்லாவற்றிலும் என்று அவனை விடுவிப்பார். ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளை ஆண்டவரே, அவர்களுக்கு வந்திருக்கிற அந்த துன்பங்களிலிருந்து நீர் அவர்களை விடுதலையாக்கும்படி நான் ஜெபிக்கிறேன். ஆசீர்வதியும், நல்ல செய்திகளை கேள்விப்பட கிருபை செய்யும். ஒரு பெரிய மாற்றத்தை அவர்கள் காண கர்த்தர் கிருபை பாராட்டும்படி ஜெபிக்கிறேன். கிருபைக்கு தாழ்த்துகிறேன். இயேசு கிறிஸ்துவின் வல்லமை மிகுந்த நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென்.